வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்றைய கவியொலி பேழை தாங்கி வரும் நீங்காத நினைவுகள் அச்சுவானி கவிஞனின் கவிதை வரிகள். நீங்காத நினைவுகள். கடந்த கால நினைவுகளை புரட்டி பார்க்கும் நேரம் இது. காலம் கடந்து போனாலும் பசுமையான நினைவாக. கடந்த கால நினைவுகளை புரட்டி பார்க்கும் நேரம் இது. காலம் கடந்து போனாலும் பசுமையான நினைவாக. காலை கதிரவனின் செவ்விதழின் கதிர்கள் கண்ணை கூச வைத்து துயிலெழுப்பும். காலை எழுந்து கண்ணை கசக்கி பாயச் சுருட்டி பரணில் தொங்க விட்டு கரித்தூளை எடுத்து பல்லை துலக்கி வெது வெது தண்ணீரில் முகத்தை கழுவி விட்டு வயல்காட்டில் இறங்கிவிடு. இது அம்மாவின் வார்த்தைகள். காலை கதிரவனின் செவ்விதழின் கதிர்கள் கண்ணை கூச வைத்து துயில் எழுப்பும். காலை எழுந்து கண்ணை கசக்கி பாயை சுருட்டி பரணில் தொங்க விட்டு கரித்தூளை எடுத்து பல்லை துலக்கி வெது வெது தண்ணீரில் முகத்தை கழுவி விட்டு வயற்காட்டில் இறங்கிவிடு. இது அம்மாவின் வார்த்தைகள். சுதந்திர விவசாயி சுதந்திரமாய் வேலை செய்து உலகிற்காய் உணவு தரும் உயர்ந்த உள்ளங்கள். ஆத்ம திருப்தி விவசாயிக்கு. சுதந்திர விவசாயி சுதந்திரமாய் வேலை செய்து உலகிற்காய் உணவு தரும் உயர்ந்த உள்ளங்கள். ஆத்ம திருப்தி விவசாயிக்கு. எனக்கு பிடித்த விவசாயம் நேரகாலம் தேவையில்லை, நடுநேரம் உழைக்க வேண்டாம், ஓய்வெடுக்கும் தொழில் உலகறிந்த உண்மை என்பேன். எனக்கு பிடித்த விவசாயம் நேர காலம் தேவையில்லை, நடுநேரம் உழைக்க வேண்டாம், ஓய்வெடுக்கும் தொழில் உலகறிந்த உண்மை என்பேன். மதியம் வந்ததுமே போதும் தம்பி வா என்று அன்பான வார்த்தை காதில் இதமாக விழும். நெற்றி வியர்வை துடைத்து அன்னமிடுவார் அன்னை. ஆரத்தழுவும் வார்த்தையாலே களைப்பை போக்கும் அன்னபூரணி. மதியம் வந்ததுமே போதும் தம்பி வா என்று அன்பான வார்த்தை காதில் இதமாக விழும். நெற்றி வியர்வை துடைத்து அன்னமிடுவார் அன்னை. ஆரத்தழுவும் வார்த்தையாலே களைப்பை போக்கும் அன்னபூரணி. உரத்து பேசியதில்லை, இருமாப்பாய் பேசியதில்லை, விரட்டி பேசியதில்லை, விருமாப்பாய் உரைத்ததில்லை. உரத்து பேசியதில்லை, இருமாப்பாய் பேசியதில்லை, விரட்டி பேசியதில்லை, விருமாப்பாய் உரைத்ததில்லை. காலை எழுந்திடுவாய், மாலை வரை அடுப்படியில் உழைத்திடுவாய், மனம் கோணாமல் உபசரித்து மனமாற உணவிடுவாய்.
காலை எழுந்திடுவாய், மாலை வரை அடுப்படியில் உழைத்திடுவாய், மனம் கோணாமல் உபசரித்து மனமார உணவிடுவாய். உன்னை நினைக்கையிலே என் மனம் நெருடுதம்மா, உன் நினைவு வாட்டுதம்மா. காலம் கடந்த கவிதையினால் என் கவலை இதனை பதிக்கின்றேன். உன்னை நினைக்கையில் என் மனம் நெருடுதம்மா, உன் நினைவு வாட்டுதம்மா. காலம் கடந்த கவிதையினால் என் கவலைதனை பதிக்கின்றேன். நீ வாழ்ந்த காலத்தில் உனதருமை புரியவில்லை. காலம் கடந்து போனாலும் என் தெய்வம் நீயம்மா. கருணை கடல் நீயம்மா, கருணை உள்ளம் உனதம்மா. காரிருள் போக்கும் கருணை உள்ளம் உனதம்மா. நீ வாழ்ந்த காலத்தில் உனதருமை புரியவில்லை. காலம் கடந்து போனாலும் என் தெய்வம் நீயம்மா. கருணை கடல் நீயம்மா, கருணை உள்ளம் உனதம்மா. காரிருள் போக்கும் கருணை உள்ளம் உனதம்மா. எண்ணும் எழுத்தும் நீயம்மா, போரிருள் சூழ்ந்தது காரிருள் காட்டினிலே உன் உயிரினை நீத்தாயே. என்றும் என்னுள் வாழும் என் தெய்வம் நீயம்மா. எண்ணும் எழுத்தும் நீயம்மா, போரிருள் சூழ்ந்தது காரிருள் காட்டினிலே உன் உயிரை நீத்தாயே. என்றும் என்னுள் வாழும் என் தெய்வம் நீயம்மா. நன்றி அன்புள்ளங்கள். கவிதை வரிகள் அச்சுவாலி கவிஞன் கந்தையா செல்வரத்தினம் அவர்கள். மீண்டும் ஒரு கவியொலியில் சந்திக்கும் வரை வணக்கம்.